அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலனை தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. மிகவும் அற்புதமான நாள் மகாலய அமாவாசை இன்று ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறது. கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த நாளில் நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்களும் அதே போல் நம்மளுடைய குலதெய்வத்துடைய ஆசீர்வாதங்கள் முழுவதும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அமாவாசை, பஞ்சமி, பௌர்ணமி இது போன்ற நாட்களில் பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமாக இருக்கும். நல்ல நல்ல சக்திகளின் ஆற்றலும் அதிகமாக இருக்கும். இந்த நாளை நம்ம என்ன கேட்டாலும் அதை அப்படியே தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் இன்று பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை நம் முன்னோர்கள் நம் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு கூட சொல்லலாம். முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய முன்னோர்களிடம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரத்தை அப்படியே உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு கொடுத்து விட்டு செல்வார்கள். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். இந்த நாளில் உங்களால் பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் யாராக இருந்தாலும் சரி, இந்த நாளில் பர்டிகுலராக இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக செல்வமும் பணமும் தங்கமும் உங்கள் இல்லம் தேடி கண்டிப்பாக வரும். உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான நாளுன்னு கூட சொல்லலாம். எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. ஒரு முறையாவது உங்கள் வாயால் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த ஒரு வார்த்தையை கட்டாயம் அனைவரும் சொல்லுங்க. இப்படி ஒரு நாள் கிடைக்கிறது ஒரு வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், செல்வ செழிப்பு, பணவரவு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னா இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. அது என்ன அந்த வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரங்களோ பூஜைகளோ வழிபாட்டு முறைகளோ மந்திர ஜபங்களோ நம்ம சொல்லும்போது அது நமக்கு ஆயிரம் மடங்கான பலனை தரக்கூடியது. உங்களால் இன்றைக்கி பூஜை பண்ணாலும் பண்ண முடியாவிட்டாலும் நான் சொன்ன இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அதாவது இதை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. இதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ள எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதுவும் பர்டிகுலராக அமாவாசை திதி என்று இந்த ஒரு மந்திர வார்த்தையை கண்டிப்பாக சொல்லணும். இந்த ஒரு மந்திர வார்த்தையை சொல்லும்போது ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, இதை பூஜை ரூமில் தான் அமர்ந்து கொண்டு சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. முன்னோர்களையும் நம் குலதெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் நீங்கள் நான் தொட்டதெல்லாம் எனக்கு வெற்றியை கொடுக்கணும், இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும், உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், இதுவரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்த தவறுக்காக நாங்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வத்தையும் பணவரவையும் எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்குமாறு உங்களிடம் நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னோர்களிடம் நீங்கள் வந்து அதாவது மன்னிப்பு கேட்ட பிறகு அவங்க உங்கள் வாழ்க்கைக்கு செய்ய போகிற அனைத்து நல்ல விஷயத்திற்கும் நன்றியை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். வெறும் தரையில் அமராமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு பலகையில் மேல் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சர்வபாத வினிர்முக்தோ தனதானிய சுதன் விதக மனுஷ்யோ மத் பிரசாதேன பவிஷ்யதி நசம்சயஹ அப்படின்னு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லணும். அதே போல் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எள்ளு, எள்ளு இல்லாதவங்க வந்து நிலக்கடலை எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு இது எது இருக்கோ உங்கள் வீட்டில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி கலந்துக்கோங்க. அது மிக்சியில் கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியில் ஏதாவது வெற்றிலை இல்லைன்னா வாழை இலை இல்லைன்னா ஏதாவது ஒரு இலைக்கு மேலே இதை வந்து அந்த கலவையை நீங்கள் வைக்கும்போது இந்த ஒரு உணவை உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறையினும் சொல்லலாம், இல்லை இருபத்தி ஏழு முறையும் நீங்கள் சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அதை சொல்லி அதை இலையில வச்சுட்டு உங்கள் பித்திருகளிடம் நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், செல்வ செழிப்பு ஏற்படணும், இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முழுவதும் தீர்ந்து நல்ல மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் என்னுடைய குடும்பத்தை நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கையில் வச்சிருக்க அந்த பொடியை அந்த இலையில வச்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் தூங்க போயிடலாம். இப்படி செய்யும்போது இன்று இரவு முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வருவாங்க இல்லையா, அந்த உணவை, அதாவது நம்மளுடைய முன்னோர்களும் நம் குலதெய்வங்களும் தேவாதி தேவர்களும் அந்த உணவை எடுத்து அவங்க உண்பதாக ஐதீகம். இப்படி செய்யும்போது நீங்கள் லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செய்ததற்கான பலனும் கிடைக்கும். உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் அன்னமிட்ட பலனும் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த விஷயத்த மறக்காமல் செஞ்சுட்டு தூங்குங்க. சப்போஸ் இதெல்லாம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் இன்று ஒரு நாள் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ இல்லை ஒரு முறையோ கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அனைவரும் சொல்ல வேண்டும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் சொல்லும்போது நல்ல ஒரு எதிர்காலத்தையும் சீரும் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். திருதோஷம் முழுவதும் நீங்கி நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்துடைய பரிபூரண ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். நாம் வைத்த அந்த உணவை எறும்புகள் மூலமாகவும் மற்ற பூச்சிகளுடைய உருவிலும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதை அந்த உணவை எடுத்துக்கொள்வதாக ஐதீகம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் தூங்க போங்க. நிச்சயம் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.